உங்க மாவட்டத்துல, தாலுகால, கிராமத்துல நடக்கக்கூடிய விஷயங்களை உடனுக்குடன் தெரிஞ்சுக்க வே டு நியூஸ் ஆப்பை டவுன்லோட் பண்ணுங்க. ஆப்புக்கான லிங்கை டிஸ்கிரிப்ஷன்ல ஷேர் பண்ணிருக்கோம்.
Tamil Thadam நேயர்களுக்கு வணக்கம். நம்மோடு உரையாட ஊடகவியலாளர் திரு கேப்ரியல் இணைந்திருக்காங்க. அவங்க கூட பேசுறதுக்கு முன்னாடி ஒரு அறிவிப்பு, அதாவது சப்ஸ்கிரைப் அப்படின்ற ஒரு விஷயத்தை தொடர்ச்சியாக நம்ம சொல்லிட்டே இருக்கோம். ஏன் அப்படின்னா அந்த சப்ஸ்கிரைப் ஏற ஏற ஒரு ஒரு ஊக்கம், ஒரு நம்பிக்கை வந்து கிடைக்குது. அதனால அந்த சப்ஸ்கிரைப் அப்படின்ற ஒரு விஷயத்தை மட்டும் பண்ணிடுங்க. தொடர்ச்சியாக சேனலை வாட்ச் பண்ணுங்க, எல்லா வீடியோவுமே வந்து பாருங்க, அந்த லைக்கு கமெண்ட் எல்லாத்தையும் பண்ணிடுங்க. நன்றி, மகிழ்ச்சி, வணக்கம்.
வணக்கம்.
பீகார் Election பத்தி பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்நாடே சாரி இந்தியாவே வந்து உற்று நோக்கி கொண்டிருக்கக்கூடிய ஒரு மாநிலம். என்னதான் பின்தங்கிய மாநிலமாக இருந்தாலும் அந்த மாநிலத்தினுடைய வெற்றி மற்ற மாநிலங்களை வந்து இன்ஃப்ளூயன்ஸ் பண்ண வாய்ப்பு இருக்கு. அதனால பீகார் அப்படின்றது ரொம்ப முக்கியமான ஒரு மாநிலமாக இருக்கு. வர அடுத்த மாசம் ஆறு மற்றும் பதினொன்னாம் தேதிகளில் Election நடைபெற நடைபெற இருக்குது. பதினாலாம் தேதி ரிசல்ட் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ எப்படி பாக்குறீங்க? ஒரு மூணு முனை போட்டி போட்டியாக இருக்கு. என்டிஏ, இன்னொரு பக்கம் இந்திய அலைன்ஸ், இன்னொரு பக்கம் ஜென்சுராஜ், அதாவது பிரகா பிரசாந்த் கிஷோர். மற்ற அரசியல் கட்சிகளுக்கு அவர் வியூகங்கள் வகுத்து கொடுத்தாரு. இப்பொழுது அவரே களத்துல இருக்காரு. எப்படி பாக்குறீங்க பீகார் Election?
நீங்க சொன்ன மாதிரி பீகார் எலெக்ஷன்ஸுக்கு பெரிய ஒரு முக்கியத்துவம் இருக்கு. ஒட்டுமொத்த இந்தியாவுமே பீகார் எலெக்ஷன்ஸை ஃபோக்கஸ் பண்றாங்களா, கவனிக்கிறாங்களா என்னன்னு எனக்கு தெரியல. கண்டிப்பா தமிழ்நாட்டுல ரொம்ப கேர்ஃபுல்லா பீகார் எலெக்ஷன்ஸை வாட்ச் பண்றாங்க. ஏன்னா தமிழ்நாட்டை பொறுத்தளவுல பீகார்ல Election முடிஞ்சதுக்கு அப்புறம் பாஜகவோட ஃபோக்கஸ் இங்க திரும்பும் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஸோ சில பேர் என்ன சொல்றாங்கன்னா, பீகார்ல பாஜக நல்லா பெர்ஃபார்ம் பண்றாங்கன்னா அதுக்கப்புறம் ஃபுல் ஃபோர்ஸ்ல இங்க இறங்குவாங்கன்றாங்க. ஸோ அதனால தமிழ்நாட்டுல பீகார் Election பத்தின பெரிய ஒரு பரபரப்பு இருக்கு. நீங்க சொன்னது போல மூணு முக்கியமான பொலிட்டிக்கல் ஃபோர்ஸஸ் இங்க களத்துல இருக்காங்க. ஒன்று என்டிஏ, ரெண்டாவது மகா கட்பந்தன், அப்புறம் ஜன்ஸ்வராஜ், இவர் பிகேவோட கட்சியும் இப்ப புதுசா என்ட்ராகிறாங்க. இந்த எலெக்ஷனோட முக்கியத்துவம் என்னன்னு பார்த்தா என்னை பொறுத்தளவுல ரெண்டு முக்கியமான டாமினன்ட் பிளேயர்ஸ் வந்து இப்ப வீக் ஆயிருக்காங்க. ஒன்னு நிதிஷ்குமார், ரெண்டாவது லாலு பிரசாத் யாதவ். ஸோ பீகார் பொலிட்டிக்ஸை டாமினேட் பண்ண ரெண்டு பெரிய ஸ்டால்வார்ட்ஸ் அவங்க ரெண்டு பேரும். அந்த ரெண்டு கேரக்டர்ஸும் இப்ப அவங்களுக்கு அநேகமா இதுதான் அவங்க டாமினேட் பண்ணக்கூடிய லாஸ்ட் எலெக்ஷனா இருக்கும்னு நினைக்கிறேன். ரெண்டு பேரும் ரொம்ப வயசாகி ரொம்ப வீக்கா இருக்காங்க. லாலு பிரசாத் யாதவ் இப்ப ரொம்ப ஆக்டிவா கூட இல்லை. ரெண்டாவது நிதிஷ்குமாரை பொறுத்தளவுல அவரோட கட்சி இப்ப ரொம்ப வீக்கா இருக்கு. ஸோ அங்க அந்த டைனமிக்ஸ், பொலிட்டிக்கல் டைனமிக்ஸே மாறுறதை பார்க்க முடியுது. அங்க ஒரு பெரிய மாற்றம் நடக்கிறத நம்ம பார்க்க முடியுது. ஸோ அந்த வகையில ஜெயலலிதா அவர்களும் கருணாநிதி அவர்களும் ஃபீல்ட்ல இருந்து வெளியே போன வெளியே போனதுக்கு அப்புறம் ஒரு பெரிய ஒரு வேக்குவம் இங்க கிரியேட் ஆகுதுல, இங்க பொலிட்டிக்கல் லேண்ட்ஸ்கேப்பே மாறுது இல்ல, அந்த மாதிரியான ஒரு ஜங்ஷன்ல பீகாரும் இருக்கு. ஸோ அந்த வகையில ரொம்ப முக்கியமான ஒரு Election பார்க்கலாம். ஸோ BJP லாம் எப்படி பாக்குறாங்கன்னா, ஃபியூச்சர்ல நமக்கு பெரிய ஒரு ஸ்பேஸ் இருக்கு, ரெண்டு முக்கியமான லீடர்ஸ் அங்க வரக்கூடிய நாட்கள்ல மேஜர் ரோல் பிளே பண்ணலனாலே நமக்கு டோர்ஸ் எல்லாம் ஓப்பன் ஆகுதுல்ல, ஸோ ஒரு பொலிட்டிக்கல் சேஞ்சுக்கான வாய்ப்பு அங்க இருக்கு அப்படின்ற மாதிரி பாக்குறாங்க. ஸோ ஜன்ஸ்வராஜ்லாம் அந்த மாதிரி தான் அவங்க பாக்குறாங்க. ஸோ ஒரு கிராஸ் ரோடும்பாங்களே, கிரிட்டிக்கல் கிராஸ் ரோட்ல இப்ப பீகார் இருக்கு. இப்போதைக்கு வரக்கூடிய தகவல்கள் வச்சு பார்க்கும்போது என்டிஏவுக்கு ஒரு சின்ன அட்வான்டேஜ் இருக்குன்றாங்க. கருத்து கணிப்பு முடிவுகள்லாம் வச்சு பார்க்கும்போது ஒரு சின்ன அட்வான்டேஜ், டஃப் ஃபைட்டா இருக்கும், பட் இருந்தாலும் சின்ன ஒரு அட்வான்டேஜ் என்டிஏவுக்கு இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. One point five to one point six percent அந்த மாதிரி இருக்குன்றாங்க.
Nitish Kumar B J P alliance.
ஆமா, நிதிஷ்குமார் BJP அலையன்ஸ் என்டிஏவுக்கு இருக்குன்றாங்க. இப்ப இந்த கருத்து கணிப்புகள் சொல்ற விஷயம் என்னன்னா, ஆன்டி இன்கம்பன்சி இருக்கான்னு கேட்டா பெரிய லெவல்ல இருக்கு, ரொம்ப அதிகமான அளவுல ஆன்டி இன்கம்பன்சி இருக்கு. அதுக்கான காரணம் என்ன? நம்ம நிதிஷ் ஐயா தான். நிதிஷ்குமாரை பொறுத்தளவுல இங்க அங்கன்னு பல்ட்டி அடிக்கிறது, இந்த விஷயங்கள்லாம் அவர் பண்றாரு. ரெண்டாவது திரும்பி பார்த்தோம்னா ஏறக்குறைய ஒரு டுவெண்ட்டி இயர்ஸ் அவர் சிஎம்மா இருந்திருக்கார். நடுவுல ஒரு சின்ன கேப்பை தவிர டுவெண்ட்டி இயர்ஸ் அவர் சிஎம்மா இருந்திருக்கார். அப்ப டெஃபினட்டா நிதிஷ்குமார் மேல நிறைய வெறுப்பும் இப்ப இருக்கும், பெரிய ஒரு ஆன்டி இன்கம்பன்சியும் இருக்கும். ஏன்னா பீகாரை பொறுத்தவரை நமக்கு தெரியும், அங்க சுச்சுவேஷன் ரொம்ப மோசமா இருக்கு, பெரிய வளர்ச்சி இல்லை, எம்ப்ளாய்மெண்ட் இல்லை, அன்எம்ப்ளாய்மெண்ட் அதிகமா இருக்கு, யங்ஸ்டர்ஸ் மத்தியில பெரிய கோபம் இருக்கு. ஸோ இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது பெரிய அளவிலான ஒரு ஆன்டி இன்கம்பன்சி டெஃபினட்டா பீகார்ல இருக்கு. பட் எப்படி என்டிஏவுக்கு அட்வான்டேஜ் இருக்கு, எப்படி ஒரு one point six percent lead அவங்களுக்கு இருக்கு அப்படின்றதான் இன்ட்ரெஸ்டிங்கான கேள்வி. ஸோ இப்போ என்ன ஆயிருக்குன்னு பார்த்தோம்னா, ஜன்ஸ்வராஜ் அப்படின்ற புது பிளேயர் வந்திருக்காங்க உள்ள. இவங்க முக்கியமா ஆன்டி இன்கம்பன்சியை அறுவடை பண்றாங்க. ஸோ இப்போ நிதிஷ்குமாருக்கு எதிரான ஒரு ஆன்டி இன்கம்பன்சி இருக்கு. நிதிஷ்க்கு மேல ஏன் மக்களுக்கு கோவம் இருக்கு? அவரு ரொம்ப வயசான ஒரு ஆளு, ஒரு பழைய ஓல்டு பொலிட்டீஷியனா பாக்குறாங்க, இவங்க எல்லாம் ஊழல்வாதிகள் அப்படின்ற மாதிரி பார்க்கறாங்க. மோஸ்ட்லி யார் அப்படி பாப்பா? யங்ஸ்டர்ஸ் தான் அதை பார்ப்பாங்க இல்லையா? புது யங்ஸ்டர்ஸ், புது யங் ஓட்டர்ஸ், ஜென் புது யங் ஜென்ரேஷன் ஆட்கள் அந்த மாதிரி பார்ப்பாங்க. ஸோ இப்ப ஜன்ஸ்வராஜ் உள்ள வரும்போது அதுக்கு மாற்றா ஜன்ஸ்வராஜ மக்கள் பார்க்கறாங்க. ஸோ இந்த ஓட்ஸ் வந்து மகா கட்பந்தனுக்கு டிரான்ஸ்ஃபர் ஆகல. ஸோ கணிசமான ஓட்ஸ் பார்த்தோம்னா இங்க திரும்புது.
அதாவது தமிழ்நாட்டுல TVK மாதிரி.
எக்ஸாக்டா தமிழ்நாட்டுல TVK என்ன வேலையை பார்க்கறாங்களோ அதே வேலையை நம்ம பிகே அங்க பண்ணிட்டு இருக்காரு.
அதான் பிகே TVK மீட்டிங்ல கலந்துக்கிட்டாரா?
ஸோ அந்த வேலையை வந்து அவர் அங்க பண்றாரு. ஸோ BJP யை பொறுத்தளவுல BJP ஜேடியூ அலையன்ஸை பொறுத்தளவுல பெரிய ஆன்டி இன்கம்பன்சி இருக்கு. அந்த ஆன்டி இன்கம்பன்சி ஃபுல்லா அங்க போய் சேர மாட்டேங்குது.
ம்.
Congress ஆர்ஜேடி அலையன்ஸுக்கு ஃபுல்லா போய் சேர மாட்டேங்குது. அதை இவர் உடைக்கிறார். ஒண்ணு, இவர் மேஜரான ஒரு பிளேயரா இருக்கார் பிரசாந்த் கிஷோர். சொல்லப்படுற விஷயம் என்னன்னா, கருத்து கணிப்புகளை சொல்லப்படுற விஷயம் என்னன்னா, அரௌண்ட் ஒரு நைன் டென் பர்சன்ட் அவருக்கு இருக்கு, ஓட்ஸ் இருக்குன்றாங்க. சில கருத்து கணிப்புகள் பதினஞ்சு வரைக்கும் அவருக்கு இருக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஸோ இப்ப ஜன்சுராஜுக்கு ஓட்ஸ் இன்க்ரீஸ் ஆகுதுன்னா அது மகாகட்பந்தன் அலையன்ஸுக்கு பெரிய ஒரு சிக்கல். அதாவது Congress அப்புறம் ஆர்ஜேடி இருக்க அலையன்ஸுக்கு பெரிய ஒரு சிக்கல். இது போக வேற சில ஃபேக்டர்ஸும் என்டிஏ அலையன்ஸுக்கு ஃபேவரபுளா பிளே ஆகுது. இப்ப களத்துல ஒவேசியும் இருக்காரு. ஒவேசி எல்லா ஊர்லயும் பண்ற வேலை இதுதான். முஸ்லீம் ஓட்ஸை பிரிச்சிடுவாரு. முஸ்லீம் ஓட்ஸை பிரிச்சாச்சுன்னா அது அட்வான்டேஜ் BJP தான். இப்ப ஆர்ஜேடி எடுத்துக்கிட்டீங்கன்னா அவங்களோட மெயின் ஓட் பேஸ் என்ன? ஒன்னு யாதவ்ஸ், அடுத்தது முஸ்லிம்ஸ். இதுதான் அவங்களோட ஃபார்முலாவே. யாதவ்ஸையும் முஸ்லிம்ஸையும் அந்த ஓட்ஸ் வாங்குறது தான். ஸோ நம்ம ஆளு ஒவேசி என்ன பண்ணுவாருன்னா முஸ்லீம் ஓட்ஸை பிரிச்சுடுவார். அப்புறம் இன்னொரு சைட்ல பிஎஸ்பி தனியா கண்டெஸ்ட் பண்றாங்க. பிஎஸ்பி தனியா கண்டெஸ்ட் பண்ணும்போது அவங்களும் தலித் ஓட்ஸை பிரிப்பாங்க. அப்புறம் இவங்க ஆம் ஆத்மியும் தனியா கண்டெஸ்ட் பண்றாங்க. ஆம் ஆத்மியும் ஏறக்குறைய பிகே மாதிரி தான். அவங்களும் மாற்று அரசியல் அது இதுன்னு பேசிட்டு யங்ஸ்டர்ஸ் எல்லாம் உள்ள இறக்குறது இந்த விஷயங்கள்லாம் பண்ணுவாங்க. ஸோ ஆன்டி இன்கம்பன்சியை அவங்களும் கணிசமா உடைப்பாங்க. ஸோ இந்த விஷயங்கள்லாம் நடக்குது. இந்த புது பிளேயர்ஸும் இந்த சின்ன சின்ன பிளேயர்ஸும் உள்ள இருக்காங்க.
இவங்க BJP யோட பிளேயர்ஸ்ன்றீங்களா?
BJP யோட பிளேயர்ஸ்ன்னு நான் சொல்ல வரல, ஆனா இவங்கனால பெரிதளவு லாபம் யாருக்குன்னு பார்த்தா BJP க்கு. இவங்க பண்ணக்கூடிய விஷயத்தால பெரிய அளவு லாபம் யாருக்குன்னு பார்த்தோம்னா BJP. ஸோ அதனால பெரிய ஒரு ஆன்டி இன்கம்பன்சி பீகார்ல இருக்கு. பட் இருந்தாலும் அந்த ஆன்டி இன்கம்பன்சி ஓட்ஸை ஃபுல்லா இந்தியா அலையன்ஸால மகாகட்பந்தனால வாங்க முடியல. அது பார்த்தோம்னா உடஞ்சிங்கெல்லாம் போகுது. அதனால இப்ப களத்துல பார்த்தோம்னா ஒரு சின்ன ஒரு அட்வான்டேஜ் இப்ப என்டிஏவுக்கு களத்துல இருக்கு.
ஓகே. லாலு பிரசாத் யாதவ், நிதிஷ்குமார் இவங்க பெரிய முகமாக இருந்தாங்க அங்க. யாரு எந்த Election நடந்தாலும் நிதிஷ்குமார் தான் முதலமைச்சர் அப்படின்ற மாதிரி இருந்துச்சு.
ஆமா.
இதுல வந்து அந்த சினாரியோ மாற வாய்ப்பு இருக்குமா? எப்படி பாக்குறீங்க? இது இதுதான் கடைசி Election அப்படின்னு தான் நினைக்கிறீங்க?
ஸோ இப்போ நான் பார்க்கும்போது ஜேடியூல ஜேடியூ பார்க்கும்போது அந்த கட்சியோட டைம் முடிஞ்சிருச்சுன்னு தான் எனக்கு தோணுது.
டுவெண்ட்டி ஃபைவோட முடிஞ்சுச்சு
முடிஞ்சிருச்சுன்னா கம்ப்ளீட்டா இல்லாம வாங்கலாம் சொல்ல வரல. அஃப்கோர்ஸ் அது பெரிய ஒரு பார்ட்டி.
அந்த ஃபோர்ஸ்.
ஆனா இப்போ நீங்க டூ தௌசண்ட் டென்னையும் டூ தௌசண்ட் டுவெண்ட்டியும் கம்பேர் பண்ணீங்கன்னா டூ தௌசண்ட் டென்ல around twenty two percent votes அவங்களுக்கு இருக்கு. டூ தௌசண்ட் டுவெண்ட்டில ஓட் ஷேர் டிராஸ்டிக்கா டிராப் ஆகுது. அரௌண்ட் ஒரு ஃபிஃப்டீன் பர்சன்ட்டுக்கு அந்த ஓட் ஷேர் டிராப் ஆகுது. ஜேடியூவோட ஸ்ட்ரைக் ரேட்டும் பார்த்தா ரொம்ப மோசமா இருக்கு. BJP க்கு ஸ்ட்ரைக் ரேட் வந்து ரொம்ப நல்லா இருக்கு. நிறைய சீட்ஸ்ல கண்டெஸ்ட் பண்ணி அந்த அளவுக்கு சீட்ஸை வின் பண்ண முடியல ஜேடியூலால. அது போக இப்ப நிதிஷ்குமாரோட நேமும் பார்த்தோம்னா பெரிய அளவுல ஸ்பாயில் ஆயிருக்கு. அவருக்கு ஒரு கிரெடிபிலிட்டி இல்லை, அங்க எங்க ஜம்ப் பண்றார் அப்படின்ற ஒரு நேமும் இருக்கு. அப்புறம் அந்த பார்ட்டியை சேலஞ்ச் பண்றதுக்கு வேற நிறைய ஃபேக்டர்ஸும் இருக்கு. இப்ப சிராக் பாஸ்வான் எடுத்துக்கிட்டோம்னா ஜேடியூக்கு பெரிய டேமேஜ் ஏற்படுத்துறாரு. டுவெண்ட்டி டுவெண்ட்டில தனியா கண்டெஸ்ட் பண்றாரு. அவர் ஒரு சீட் தான் ஜெயிக்கிறார். பட் இருந்தாலும் ஜேடியூ ஓட்ஸை கணிசமா உடைக்கிறார். உடைக்கும் போது நேச்சுரலா என்ன ஆகுது, ஜேடியூ வீக் ஆகிறாங்க. நிதிஷ்குமாருக்கு அது பெரிய பின்னடைவை ஏற்படுத்துது. இப்ப டுவெண்ட்டி ஃபைவ்ல என்ன பண்றாங்க, என்டிஏக்குள்ள அவரை உள்ள கொண்டு வந்தாச்சு, பாஸ்வானை உள்ள கொண்டு வந்தாச்சு. ஸோ ராம்விலாஸ் பாஸ்வானோட பையன் தான் சிராக் பாஸ்வான், அவரை இப்ப உள்ள கொண்டு வந்தாச்சு. சரி ரைட், அப்ப ஒரு பிரச்சனையும் இல்லை தானே, அப்ப ஜேடியூக்கு நல்ல அட்வான்டேஜ் தானே அப்படின்ற மாதிரி பார்த்தால் BJP இப்ப பாஸ்வானை யூஸ் பண்ணி நிதிஷ்குமாரை கவுண்டர் பண்றாங்க. நிதிஷ்குமாரோட கட்சியை சிறுமைப்படுத்துறாங்க. சிறுமைப்படுத்துறாங்கன்றதை விட பலவீனப்படுத்துறாங்க. ஸோ இப்ப சிராங் பா சிராக் பாஸ்வானோட கட்சிக்கு இருபத்தொன்பது சீட் கொடுத்துருக்காங்க. இருபத்தொன்பது சீட் கொடுத்துருக்காங்க. ஸோ நேச்சுரலா இருபத்தொன்பது சீட் கொடுத்து அவரை வளர்த்துடும் போது என்ன ஆகுது, அலைன்ஸ்ல இவரோட முக்கியத்துவம் கம்மியாகுது. ஏற்கனவே போன Election எடுத்துக்கிட்டீங்கன்னா ஜேடியூ BJP யோட நிறைய சீட்ஸ் கண்டெஸ்ட் பண்றாங்க. இந்த எலெக்ஷனை பொறுத்தளவுல ஈக்குவலா கண்டெஸ்ட் பண்றாங்க. BJP யும் ஜேடியும் ஈக்குவலா கண்டெஸ்ட் பண்றாங்க, ஒன் not one contest பண்றாங்க. ஸோ இங்கே டவுன் சைஸ் பண்ணியாச்சு. அது போக இந்த மாதிரியான ஃபோர்ஸஸையும் அலையன்ஸ்குள்ள வளர்த்து விடுறாங்க. இதெல்லாம் பண்ணும்போது நேச்சுரலா என்ன ஆகும், ஜேடியூவோட ரோல் பார்த்தோம்னா கம்மியாயிட்டே இருக்கு, டிமினிஷ் ஆகிட்டே இருக்கு. ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்களை செய்து ஜேடியூவை ஸ்லோவா காலி பண்றாங்க. அது அவங்களுக்கு அஃப்கோர்ஸ் நல்லதுதான். அப்பதான் ஃபியூச்சர்ல பீகார்ல டாமினன்டான ஒரு பொலிட்டிக்கல் ஃபோர்ஸா BJP யால மாற முடியும். இப்ப நிதிஷ்குமார் இருக்கும் போதே ஜேடியூ பார்த்தோம்னா ஸ்லோவா பலவீனப்பட்டுக்கிட்டே தான் இருக்கு. அப்ப நாளைக்கு நிதிஷ்குமார் அவர்களோட காலத்துக்கு அப்புறம் டெஃபினட்டா அங்க பெரிய ஒரு ஸ்பேஸ் இருக்கும். ஜேடியூனால பெருசா பெர்ஃபார்ம் பண்ண முடியாது. அதனால பாஜகவுக்கு தெரியும் அந்த மாதிரியான ஒரு சூழல்ல நமக்கு நல்ல ஸ்பேஸ் இருக்கும். ஸோ இந்த எலெக்ஷன்ல நம்ம ஜெயிச்சதுக்கு அப்புறம் டெஃபினட்டா ரெண்டு பேரும் ஈக்குவலா one not one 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 not one contest பண்ணாலும் பாஜகவுக்கு ஸ்ட்ரைக் ரேட் அதிகமா இருக்கும். ஏன்னா அவங்க தான் இங்க ஸ்ட்ராங்கர் பிளேயரா இருக்காங்க. ஸோ டெஃபினட்டா பாஜக நிறைய சீட்ஸ் வின் பண்ணுவாங்க. அது ஒண்ணு. ரெண்டாவது, சிராக் பாஸ்வான் மாதிரியான லீடர்ஸை என்கரேஜ் பண்ணி வளர்த்து விடுறாங்க. அப்ப என்ன ஆகுது, நேச்சுரலா ஜேடியூ அங்க அவங்களோட ப்ராமினன்ஸை இழக்கிறாங்க. சோ அப்ப இந்த அலையன்ஸ்ல டாமினன்ட் பிளேயரா யார் இருப்பா? என்டிஏல பீகார்ல BJP டாமினண்டா இருப்பாங்க. BJP சேலஞ்ச் பண்ற இடத்துல நிதிஷ்குமார் இருக்க மாட்டார்.
யாரு? ஓகே. ஆனா சிஎம் கேண்டிடேட் நிதிஷ் தானே?
கரெக்ட் கரெக்ட் அஃப்கோர்ஸ் இப்ப வரைக்கும் அவருக்கு அந்த முக்கியத்துவ முக்கியத்துவத்தை கொடுக்குறாங்க, அந்த விஷயத்த கொடுக்குறாங்க. பட் ஒரு பார்ட்டியா ஒரு லீடரா அவரு வீக் ஆகிட்டே இருக்காரு. அவரை கவுண்டர் பண்றதுக்கான எல்லா விஷயத்தையும் பாஜக பண்றாங்க. ஸோ இதெல்லாம் பண்ணும்போது அவங்களோட ஃபியூச்சர் எப்படி இருக்கும் அப்படின்றது பெரிய ஒரு கேள்விக்குறிதான். ஸோ என்னை பொறுத்தளவுல பீகார்ல இருக்கக்கூடிய பொலிட்டிக்கல் டைனமிக்ஸ் மாறிட்டு இருக்கு. எப்படி தமிழ்நாட்டுல டிராஸ்டிக்கா நிறைய மாற்றங்கள் நடந்திருக்கோ அதே மாதிரி பீகார்லயும் பெரிய மாற்றங்கள் ஏற்பட்டுட்டு இருக்கு.
அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இந்திய லைன்ஸ், அங்க வந்து தேஜஸ்வி யாதவ் அவர் ஒரு பக்கம் ஃபோர்ஸாலே பாலிடிக்ஸ் பண்ணிட்டு இருக்காரு. ராகுல் வந்து பீகார்ல ஓட் சௌரியா அந்த ஓட்டு திருட்டு நடந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒரு பக்கம் பண்ணிட்டு இருக்காங்க.
ஆமா,
ஸோ அது ஒரு பெனிஃபிட்டா அமையுமா இந்த எலெக்ஷன்ல அவங்களுக்கு, எப்படி பாக்குறீங்க?
இப்ப என்ன பொறுத்தளவுல ராகுல் காந்தி ஒரு லைபிலிட்டின்னு தான் நாங்க பாக்குறேன் நான்.
பீகார்லயா இல்ல மொத்தமாகவே
ஆமா, எனக்கு தெரிஞ்சு இந்தியா அலையன்ஸுக்கு ராகுல் ஒரு லைபிலிட்டி தான்.
இந்தியா நினைச்சு அவங்க தானேங்க.
கரெக்ட். பீகார்ல நான் சொல்றேன், பீகார்ல மகாகட்பந்தனை பொறுத்தளவுல கிராண்ட் அலையன்ஸ் கிராண்ட் அலையன்ஸை பொறுத்தளவுல ராகுல் காந்தி ஒரு லைபிலிட்டி அப்படின்ற மாதிரி தான் பாக்குறேன். இன்ஃபேக்ட் Congress பார்ட்டியும் ஒரு லைபிலிட்டின்னு தான் நான் பாக்குறேன். இப்ப டுவெண்ட்டி டுவெண்ட்டில around seventy seats Congress contest பண்றாங்க, நைன்டீன் சீட்ஸ் தான் ஜெயிக்கிறாங்க. Congress பார்ட்டியோட ஸ்ட்ரைக் ரேட் ரொம்ப மோசமா இருக்கு. மூணு சீட்ஸ்க்கு மேல கண்டெஸ்ட் பண்ணி தான் ஒரு சீட் அவங்க ஜெயிக்கிறாங்க. இதே இது ஆர்ஜேடிக்கு ஸ்ட்ரைக் ரேட் ரொம்ப நல்லா ஸ்ட்ராங்கா இருக்கு. அவங்க அரௌண்ட் ஒன் ஃபார்ட்டி சீட்ஸ் என்னமோ கண்டெஸ்ட் பண்றாங்க, அரௌண்ட் செவன்டி சீட்ஸ் அவங்க ஜெய் ஜெயிக்கிறாங்க. ஸோ ரெண்டுல ஒன்னு ஜெயிச்சிடுறாங்க. இவங்க மூணு நாலு கண்டெஸ்ட் பண்ணி தான் இவங்க ஒன்னு ஜெயிக்கிறாங்க. ஸோ Congress பார்ட்டி பெரிய ஒரு லைபிலிட்டியா இருக்கு. ஸோ இப்போ இந்த பீகார் எலெக்ஷன்ஸ்லாம் பத்தி நம்ம பேசிட்டு இருக்கும்போது இன்னொரு தகவலும் கூட, இந்த மாதிரியான செய்திகளை நீங்க பீகார் எலெக்ஷன்ஸ் குறித்த செய்திகளை பாக்குறதுக்கு Way to News ஆப்பை நீங்க ஃபாலோ பண்ணலாம். அப்டேட்ஸ் நிறைய ரெகுலரா வந்துட்டு இருக்கு. அந்த ஆப்பை ஆப்பை டவுன்லோட் பண்ணணும்னா டிஸ்கிரிப்ஷன் லிங்க் கொடுத்துருக்கோம். ஸோ அதையும் நீங்க பண்ணிக்கோங்க. ஸோ இந்த வீடியோவோட ஸ்பான்சரும் அவங்க தான். ஸோ இப்போ மகாகட்பந்தனை பொறுத்தளவுல அவங்களுக்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு சிக்கல் என்னன்னு பார்த்தோம்னா, Congress பார்ட்டி வீக்கா இருக்காங்க. Congress பார்ட்டி வீக்கா இருந்தாலும் பரவாயில்ல, அவங்களோட சக்திக்கு மீறின சீட்ஸையும் கேட்கறாங்க. போன எலெக்ஷன்லயே ப்ரூவ் ஆயிருச்சு, அவங்களால பெருசா பெர்ஃபார்ம் பண்ண முடியல. இந்த எலெக்ஷன்ல நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி புது பிளேயர்ஸ் எல்லாம் உள்ள இருக்காங்க, அவங்க ஓட்ஸ் எல்லாம் உடைக்கக்கூடிய வேலைகள்ல ஈடுபட்டு இருக்காங்க. ஸோ இந்த எலெக்ஷனும் Congress உக்கு டஃபா தான் இருக்கும். அப்ப யதார்த்தத்தை புரிஞ்சு கொஞ்சம் இறங்கி வரலாம். அதை செய்யறதுக்கு Congress ரெடியா இல்லை. இன்ஃபேக்ட் பெருசாலாம் டவுன் சைஸ் பண்ணல. இப்ப தமிழ்நாட்டை பொறுத்தளவுல அறுபது சீட் வாங்கிட்டு இருந்த Congress இன்னைக்கு இருபத்தஞ்சுக்கு சுருக்கியாச்சு. அந்த லெவலுக்குலாம் டவுன் சைஸ் பண்ணல. ஒரு அறுபது அறுபத்தி ரெண்டு சீட்டுக்கு வர இறங்கி வர்றதுக்கு Congress உக்கு ரெடியா இல்லை. Congress ஓட எக்ஸ்பெக்டேஷன் ஒரு சிக்ஸ்டி ஃபைவா இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. பட் இப்போ ஆர்ஜேடியை பொறுத்தளவுல இல்ல, அரௌண்ட் ஒரு பிப்டி நைன் சிக்ஸ்டி அந்த இடத்துலதான் Congress ஐ வைக்கணும் அப்படின்ற மாதிரி ஆர்ஜேடி எதிர்பார்க்கிறாங்க அப்படின்னு சொல்றாங்க. ஸோ பெருசா ஒன்றும் Congress ஐ டவுன் சைஸ் பண்ணல, கொஞ்சம் இறங்கி வாங்கன்றதான் ஆர்ஜேடியோட பார்வையா இருக்கு. பட் Congress பார்ட்டி அதுக்கு ஒத்துழைக்க மாட்டேங்கிறாங்க. இப்ப டெல்லிக்கு இவர் போறாரு, ஆஹ் ஆமா யாதவ் தேஜ் தேஜ் தேஜஸ்வி யாதவ் அங்க போறாரு.
தேஜஸ்வி
அங்கேயும் பார்த்தோம்னா எதிர்பார்த்த மாதிரி விஷயங்கள் நடக்கல.
லல்லு ஒரு பக்கம் வேட்பாளர் அறிவிக்கிறாரு, அறிவிச்சு திரும்ப பின்வாங்குறாரு.
ரைட். ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் நடந்துட்டு இருக்கு. இப்ப Congress பார்ட்டிக்கு என்ன, BJP யை கவுண்டர் பண்ணணும். இந்த அஞ்சு ஆறு சீட்டுக்காக இவ்வளவு பெரிய குழப்பத்தை ஏற்படுத்தி அலைன்ஸுக்குள்ள நிறைய சிக்கல் இருக்கு அப்படின்ற மாதிரியான நியூஸை நீங்க வெளியே அனுப்புறீங்க. இப்ப நீங்க என்டிஏ அலையன்ஸை பொறுத்தளவுல அஃப்கோர்ஸ் அங்கேயும் நிறைய குழப்பங்கள்லாம் இருக்கு. இப்ப சிராக் பாஸ்வான் பாஸ்வானுக்கு நிறைய சீட்ஸ் கொடுக்கும்போது மற்ற கட்சிகள்லாம் கண்டிப்பா கோவப்படுறாங்க, நிறைய பிரச்சனைகள் இருக்கு. பட் அதை தாண்டி நிதிஷ் யாதவ் அவங்க எல்லாருமே சிஎம் ஃபேஸா ஏத்துக்கிறாங்க. அது போக இப்ப சீட்ஸ் சீட்ஸ் அலோகேஷனும் முடிஞ்சிருச்சு, ஓரளவுக்கு ஸ்மூத்தா அலோகேஷனும் முடிஞ்சிருச்சு, கேண்டிடேட்ஸையும் அவங்க அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. ஸோ அந்த லெவல்ல பார்க்கும்போது அங்க ஓரளவுக்கு குவார்டினேஷன் இருக்கு. அவங்க குவார்டினேஷன் இருக்கும்போது இங்கேயும் குவார்டினேஷன் இருக்கு அப்படின்ற இமேஜை நீங்க மெயின்டைன் பண்ணணும்ல. எங்க அலையன்ஸும் ஸ்ட்ராங்கா தாங்க இருக்கு, நல்லா ஜெல்லா இதாங்க இருக்கு, எங்களுக்குள்ள ஒரு பிரச்சனையும் இல்லை அப்படின்ற இமேஜை தான் நீங்க ஏற்படுத்தணும். ஆனா இங்க பார்த்தோம்னா ஏகப்பட்ட குழப்பங்கள் இருக்கு. அதுக்கு முக்கியமான காரணம் Congress. Congress ஒண்ணு வீக்கா இருக்கு, ரெண்டாவது சக்தியை மீறி நிறைய சீட்ஸையும் Congress பார்ட்டி எதிர்பார்க்கிறாங்க. ஸோ இந்த ஃபேக்டர்ஸ்லாம் சேரும்போது இந்த அலையன்ஸுக்குள்ள ஒரு ப்ராப்பரான ஒரு கெமிஸ்ட்ரி இல்லை அப்படின்ற ஒரு இமேஜ் ஏற்படுது. இப்போ ரீசெண்டாக நான் ஒரு ஜேர்னலிஸ்டோட ஒரு இன்டர்வியூ பார்த்தேன். அதுல ஒரு அழகான ஒரு விஷயத்த மென்ஷன் பண்ணியிருந்தார். ஒரு நேஷனல் Media வோட ஒரு ஜேர்னலிஸ்ட், ஒர்க் பண்ணக்கூடிய ஜேர்னலிஸ்ட். அவர் என்ன சொல்றாருன்னா, என்டிஏவை பொறுத்தளவுல அவங்களுக்குள்ள ஒரு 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 விதமான நல்ல கெமிஸ்ட்ரி இருக்கு. முக்கியமா இருக்கக்கூடிய அங்க அங்க இருக்கக்கூடிய முக்கியமான லீடர்ஸுக்கு ஈக்குவலான ப்ராமினன்ஸ் கொடுக்குறாங்க. குறிப்பா மோடி அவர்களுக்கும் அதிகமான ப்ராமினன்ஸ் கொடுக்குறாங்க, அதே மாதிரி நிதிஷ்குமாருக்கும் அதிகமான ப்ராமினன்ஸ் கொடுக்குறாங்க. அப்கோர்ஸ் நிதிஷ்குமார் அவர்கள் சிஎம் ஃபேஸ், பட் இருந்தாலும் இவங்க ரெண்டு பேரையும் ஈக்குவலா ப்ரொஜெக்ட் பண்றாங்க. பட் மகா கட்பந்தன் வந்தோம்னா அங்க ஆர்ஜேடியோட தேஜஸ்வி யாதவுக்கு மட்டும்தான் ப்ராமினன்ஸ் கொடுக்கப்படுது. இவங்க Congress லீடர்ஸுக்கு பெரிய ப்ராமினன்ஸ் இல்லை. ஸோ ஒன் ஃபேஸ் தேஜஸ்வி யாதவோட ஃபேஸ் மட்டும்தான் அங்க ப்ரொமோட் பண்ணப்படுது. ஸோ அதுவே கிளியரா காட்டக்கூடிய விஷயம் என்னன்னா, அவங்களுக்குள்ள பெரிய லெவல் அண்டர்ஸ்டாண்டிங் இல்லை, Congress ஐ பெருசா ஏத்துக்கிறதுக்கான மனப்பான்மை அங்க இல்லைன்ற விஷயத்தை தான் காட்டுது. ஸோ அந்த வகையில இந்த அலைன்ஸ், என்டிஏ அலைன்ஸ் இன்னும் கொஞ்சம் கூட ஜெல்லா இருக்கிறத பார்க்க முடியுது. மகா கட்பந்தனை பொறுத்தளவுல இன்னும் அந்த அளவுக்கு அந்த அலைன்ஸ் வந்து ஜெல் ஆகல. ஸோ இந்த ஃபேக்டர்ஸ்லாம் இருக்கிறதால ஒரு சின்ன ஒரு அட்வான்டேஜ் பார்த்தோம்னா என்டிஏவுக்கு இருக்கு. அது போக நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி வேற எக்ஸ்டர்னல் ஃபேக்டர்ஸும் இருக்கு. நிறைய சிறிய கட்சிகளும் அவங்களோட ஓட்ஸை பெரிய லெவல்ல கரோட் பண்றாங்க. ஸோ இதெல்லாம் சேரும்போது ஒரு சின்ன ஒரு அட்வான்டேஜ் பார்த்தோம்னா இந்த அலைன்ஸுக்கு இருக்கு, என்டிஏவுக்கு இருக்கு.
ஓகே, அடுத்ததாக பிகே பிகே வந்து ஒரு டென் டு ஃபிஃப்டீன் பர்சன்ட் ஓட்டு வந்து வாங்குவார் அப்படின்னு சொல்றீங்க. ஆனா அது சீட்டா கன்வெர்ட் ஆகுமா அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கு. எத்தனை சீட்டா அது கன்வெர்ட் ஆக போகுது, அல்லது சீட்டாவே கன்வெர்ட் ஆகாது, வெறும் பர்சன்டேஜ் மட்டும் தானா அப்படின்ற ஒரு பார்வை. இன்னொன்று என்ன அப்படின்னா, அவர் சொல்லக்கூடிய அறிவிப்புகள், இவங்க எல்லாம் ஊழல் கட்சி, நம்ம வந்து பியூர் பாலிடிக்ஸ் வந்து தரப்போறோம் அப்படின்னு சொல்றாரு. இன்னொன்று முக்கியமா அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, நான் வந்தேன்னா மது விலக்கை வந்து எடுத்துருவேன், இங்க மது விலக்கு அமல்ல இருக்கு, ஸோ அது ப்ராப்பரா இல்லாத காரணத்தினால கள்ளச்சாராயம் வந்து பெரிய அளவுல புழக்கத்துல இருக்கு, அதனால நான் வந்தேன்னா மது விலக்கை வந்து எடுத்துருவேன் அப்படின்ற அறிவிப்புகள்லாம் அவர் கொடுத்துக்கிட்டு இருக்காரு. ஸோ எப்படி பாக்குறீங்க பிகே உடைய ஸ்ட்ராட்டஜிலாம்?
ஒன்று, இப்போ பிகேவோட செயல்பாடுகள் எல்லாம் பார்க்கும்போது அவரு BJP யோட பி டீம் மாதிரி தான் அவர் செயல்பட்டு இருக்கார். அவரோட செயல்பாடுகளால BJP க்கு தான் அட்வான்டேஜ்.
ரெண்டாவது, அவர் நல்லா ஓட்ஸ் வாங்கினா BJP க்கு அது லாபம். ஸோ அதனால பிகேவோட ஸ்ட்ரென்த்தை ஓவர் எக்ஸாஜரேட் பண்ணி காட்டுறதுக்கான வாய்ப்புகளும் உண்டு. பிகே ஒன்பது வாங்கிடுவாரு, பிகே பத்து வாங்கிடுவாரு, பதினஞ்சு வாங்கிடுவாருன்னா சொல்றதுக்கான வாய்ப்புகளும் இருக்கு. பத்து பர்சன்ட் ஓட்டுனா சாதாரண விஷயம் இல்லை, பெரிய ஒரு எண்ணிக்கை. ஸோ அதனால நம்ம Election ரிசல்ட் வரட்டும், அது வரைக்கும் வெயிட் பண்ணுவோம். எனக்கு என்னமோ பிகேவோட கட்சியை பார்க்கும்போது ஆம் ஆத்மியோட கூட என்னால் கம்பேர் பண்ண முடியல. ஆம் ஆத்மிக்கு கிரவுண்ட் ஒரு பிரசன்ஸ் இருந்தது. அவங்க பஞ்சாப்ல நல்லா பெர்ஃபார்ம் பண்ணாங்க, டெல்லியில நல்லா பெர்ஃபார்ம் பண்ணாங்க, குஜராத்ல ஓரளவுக்கு அவங்க நல்லா பெர்ஃபார்ம் பண்ண முடிஞ்சது. இதெல்லாம் அவங்க பண்றாங்க. நார்த்ல ஒரு ஓரளவுக்கு அவங்கனால யங்ஸ்டர்ஸ் மத்தியில ஒரு எழுச்சியை ஏற்படுத்த முடிஞ்சது, ஒரு கேடர் பேஸை கிரியேட் பண்ணாங்க. அஃப்கோர்ஸ் ஐடியாலஜிலாம் ஒன்றும் கிடையாது அவங்களுக்கு பெருசா, பட் இதெல்லாம் ஓரளவுக்கு அவங்களுக்கு செய்ய முடியுது. பிகேவால அதெல்லாம் பெருசா பண்ண முடியல. பெரிய ஆர்கனைசேஷனல் ஸ்ட்ரக்சரும் அந்த கட்சிக்கு இல்லை. ஸோ இதெல்லாம் இல்லாம பிகேவால டென் பர்சன்ட் வாங்க முடியும்னு சொல்றது எனக்கு ஏற்புடைய விஷயமா இல்லை. நான் எப்படி பாக்குறேன்னா, நார்த்ல இருக்க Media கொஞ்சம் ஹைப் கொடுக்குறாங்க பிகேக்குன்னு பாக்குறேன், எனக்கு தெரியல. அது போக பிகேவுக்கு இந்த மாதிரியான வேலைகள்லாம் பண்ண பண்ணக்கூடிய அந்த ட்ரிக்கும் தெரியும். இந்த மாதிரியான நரேட்டிவ் செட் பண்றது, டேட்டா மேனிப்புலேட் பண்றது, இந்த கருத்து கணிப்பு அந்த கருத்து கணிப்புன்ற டேட்டாவெல்லாம் இறக்கி விடுறது, இந்த மாதிரியான விஷயங்களை பண்ணி தான் பிகே ஒரு ஸ்ட்ராட்டஜிஸ்டா எஸ்டாப்ளிஷ் ஆயிருக்காரு. ஸோ அந்த வகையில் அதெல்லாம் அவருக்கு பண்ண தெரியும். இங்க TVK பண்றாங்கல்ல, இருபத்தஞ்சு பர்சன்ட்ன்றது முப்பது பர்சன்ட்ன்றது, அவங்க தான் மிகப்பெரிய கட்சியா வரப்போறாங்கன்றது கேட்டா எதையாவது ஒரு கருத்து கணிப்பு முடிவுகளை காட்டுறது. ஸோ அதெல்லாம் எப்படி செய்யணுன்ற வேலை பிகேவுக்கு தெரியும். எனக்கு அதனால இந்த கருத்து கணிப்புகள் முடிவை வச்சு டிஸ்கஸ் பண்றதுல பெரிய உடன்பாடு இல்லை. இவங்க ஒண்ணு சொல்லுவாங்க, நடக்கிறது வேற ஒண்ணு நடக்கும். பட் என்னோட பாயிண்ட் என்னன்னா, பிகே ரெண்டு பர்சன்ட் ஓட்டு வாங்கினா கூட அது என்டிஏவுக்கு அட்வான்டேஜ் தான். அது Congress உக்கும் ஆர்ஜேடிவுக்கும் அது சிக்கல் தான். ஏன்னா பிகேவை பொறுத்தளவுல அதிகாரத்துல இருக்கவங்களை விமர்சிச்சு தான் அவர் அரசியல் பண்ணிட்டு இருக்காரு. அவர் பாஜக எதிர்த்து தான் அங்க பாஜகவையும் ஆர்ஜேடியும் எதிர்த்து தான் அவர் அங்க அரசியல் பண்றாரு. ஸோ நேச்சுரலா ஆளக்கூடிய அரசியல் சக்திகளுக்கு எதிராக நம்ம வாக்களிக்கணும்னு நினைக்கும் போது இந்த சைடு அவங்க போறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு.
ஓகே.
மகாகட்பந்தன் போறதை தாண்டி இந்த சைடு திரும்புறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. ஸோ அது இப்போ ஒரு ரெண்டு பர்சன்ட் மூணு பர்சன்ட் ஓட்டு வாங்கினாலும் அது டேமேஜ் அங்கதான் மகாகட்பந்தன் அலையன்ஸுக்கு டேமேஜை ஏற்படுத்தும். அதே தான் ஆம் ஆத்மி கட்சிக்கும். ஆம் ஆத்மி கட்சியும் அதே அரசியலை தான் பண்றாங்க. அதே விஷயம்தான் ஒவைசிக்கும். ஒவைசியை பொறுத்தளவுல முஸ்லீம் ஓட்ஸை அவரு பிரிப்பார், பிஎஸ்பியை பொறுத்தளவுல தலித் ஓட்ஸை பிரிப்பாங்க. ஸோ இதெல்லாமே என்டிஏவுக்கு ஃபேவரபுளா இருக்கு. ஸோ ஆச்சரியமா இருந்தது ஒரு கருத்து கணிப்பை பார்க்கும்போது, மின்ட்லன்னு நினைக்கிறேன், ஆன்டி இன்கம்பன்சி ஃபார்ட்டி பர்சன்ட் இருக்குன்னு போட்டிருக்காங்க. ஃபார்ட்டி பர்சன்ட்னா பெரிய ஒரு பெர்சன்டேஜ். அது போக சிஎம் ஃபேஸா யாரை நீங்க விரும்புறீங்கன்னு கேட்டாலும் தேஜஸ்வி யாதவ் தான் எல்லாம் சொல்றாங்க. மெஜாரிட்டி ஃபர்ஸ்ட் அங்க அவர் தான் இருக்கார். நம்ம இவர் இருக்கார் இல்லையா, நிதிஷ் வந்து பின்னாடி தான் இருக்கார்.
நிதிஷ்.
டுவெண்ட்டி பர்சன்ட் சம்திங் தான் நிதிஷை சூஸ் பண்றாங்க. அவரு செகண்டோ தேர்ட்லயோ தான் இருக்கார். பட் இருந்தாலும் இது எல்லாத்தையும் தாண்டி Election வரும்போது, அலைன்ஸ்ன்னு வரும்போது என்டிஏவுக்கு அட்வான்டேஜ் இருக்கு. ஸோ இந்த ஃபேக்டர்ஸ் எல்லாத்தையும் உடைக்கிறது எதுன்னு பார்த்தோம்னா ஜன்ஸ்வராஜ் ஃபேக்டர், பிகே ஃபேக்டர், அப்புறம் ஓவேசி, பிஎஸ்பி, ஆம் ஆத்மி, இவங்கெல்லாம் சேர்ந்து இதுல ஒரு பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்துறாங்க. ஸோ பெரிய ஒரு ஆன்டி இன்கம்பன்சி இருந்தாலும் அந்த ஆன்டி இன்கம்பன்சியை முழுமையா மகா கட்பந்தனால அறுவடை பண்ண முடியல. அங்கதான் இங்க சிக்கல் இருக்கு.
ஓகே. இப்போ நீங்க சொல்றதை வச்சு பார்க்கும்பொழுது பாஜக கூட்டணி வெற்றி பெற வாய்ப்பு இருக்கு பீகார்ல.
அப்படிதான் தோணுது.
ஓகே.
பாஜகவுக்கு ஒரு ஸ்கோப் இருக்குன்னு தோணுது. ரெண்டாவது, பாஜகவை பொறுத்தளவுல அவங்களுக்கு தெரியும் ரொம்ப முக்கியமான எலெக்ஷன்ஸும் கூட. டுவெண்ட்டி ஃபோர்ல அவங்க நினைச்ச மாதிரிலாம் பெர்ஃபார்ம் பண்ண முடியல. ஸோ பீகார் மாதிரியான ஒரு புது மார்க்கெட்டை கைக்குள்ள கொண்டு வர வேண்டிய தேவை அவங்களுக்கு இருக்கு. யூபி மாதிரி பீகார்னா நாங்க தான், குஜராத் மாதிரி பீகார்னா நாங்க தான் அப்படின்ற மாதிரி ஒரு ஸ்டேட்டை உள்ள கொண்டு வர வேண்டிய தேவை அவங்களுக்கு இருக்கு. பீகார்ல அதுக்கான வாய்ப்பும் இருக்கு. அங்க நிதிஷ் வீக்கா இருக்காரு. ஸோ அவரை அவர் அவரையும் அவர் கட்சியும் கைக்குள்ள கொண்டு வர்றது ஈஸி. இன்னொரு சைட்ல எதிர்கட்சிகளை பொறுத்தளவுல ஏகப்பட்ட பிரச்சனைகள், குழப்பங்கள் அவங்களுக்குள்ள இருக்கு. ஒரு ஆர்கனைஸ்டா அவங்களால இருக்க முடியல. ரெண்டாவது வீக்காவும் இருக்காங்க. கண்டினியூஸா டுவெண்ட்டி இயர்ஸா நீங்க நிதிஷை வீழ்த்த முடியல, எதிர்கட்சியாவே இருக்கீங்கன்னா ஆட்டோமேட்டிக்கா நீங்க வீக் ஆகிக்கிட்டே தான் இருப்பீங்க. ஸோ இந்த ஃபேக்டர்ஸ்லாம் இருக்கு. ஸோ அதெல்லாம் பேஸ் பண்ணி இன்னைக்கு BJP க்கு தெரியும், இதை நம்ம ஃபோக்கஸ் பண்ணணும், அடிச்சு இந்த ஸ்டேட்டை தூக்கணும்னு தெரியும், ஸ்ட்ராங்கா கையில் எடுக்கணும்னு தெரியும். அதான் அவங்க ஃபுல்லா எஃபோர்ட் போடுறாங்க. யூபிலலாம் நமக்கு சீட்ஸ் கம்மியாகும் போது BJP இங்க பீகார் மாதிரியான ஒரு ஸ்டேட்டை ஸ்ட்ராங்கா உள்ள கொண்டு வந்துடலாம்னு பாக்குறாங்க.
ஓகே. தொடர்ச்சியாக பீகார் Election குறித்து பேசிக்கிட்டே இருப்போம்.
ஆமா,
அடுத்தடுத்த அடுத்தடுத்த வாரங்கள்ல நிறைய விஷயங்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க. ரொம்ப நன்றி.
நன்றி.